T N P S C group one மற்றும் குரூப் டூ தேர்வில் சென்னை அண்ணா நகரில் உள்ள வெற்றி ஐஏஎஸ் அகாடமி மையத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் முதல் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளதாக அதன் நிறுவனர் சண்முகம் பெருமிதம் தெரிவித்துள்ளார். வெற்றி ஐஏஎஸ் கல்வி மையம் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற மாணவர்களுக்கு பயிற்சியளித்து வருகிறது. கடந்த பதினான்கு ஆண்டுகளில் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற நான்காயிரம் மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்று தற்போது தமிழக அரசில் பணியாற்றி வருவதாக அந்நிறுவன இயக்குநர் சண்முகம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த ஆண்டு ஆறாயிரம் காலி பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் வெற்றி ஐஏஎஸ் அகாடமி மையத்தில் பயிற்சி பெற்ற ஆயிரத்து ஐநூறு பேர் தேர்ச்சி பெற்று அரசு பணியில் சேர்ந்துள்ளதாக அந்நிறுவனம் கூறியுள்ளது. அதிலும் முதல் நூறு இடங்களில் ஐம்பத்தி எட்டு இடங்களை பிடித்தவர்கள் வெற்றி ஐஏஎஸ் அகாடமியில் பயின்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதன் நிறுவனரும் இயக்குநருமான சண்முகம் அளித்த பேட்டியில் சமீபத்தில் வெளியிடப்பட்ட தொன்னூற்று ஐந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் காலி பணியிடங்களுக்கான தேர்வு முடிவில் தங்கள் மையத்தில் பயின்ற ஐம்பது பேர் தேர்வாகியுள்ளதாக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார். அத்துடன் முதல் பத்து இடங்களில் ஒன்பது இடங்களை பிடித்தவர்கள் தங்கள் மையத்தில் பயின்றவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தங்கள் மையத்தில் பயிலும் அனைவரும் வெற்றி பெறும் வரை நன்கு பயிற்சி அளிப்பதாகவும் அவர் கூறினார்.
இன்னைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. தொண்ணூற்றி ஐந்து காலி பணியிடங்களில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி ஐஏஎஸ் கல்வி மைய மாணாக்கர்கள் பெற்றுள்ளனர். மாநில அளவில் முதல் பத்து இடங்களில் ஒம்பது இடங்களை வெற்றி ஐஏஎஸ் கல்வி மைய மாணாக்கர்கள் பிடித்துள்ளனர். அந்த ஒம்பது மாணாக்கர்களுமே வெற்றி ஐஏஎஸ் கல்வி மையத்திலேயே preliminary examination, main examination, interview போன்ற மூன்று கட்டங்களையும் இங்கேயே தயார் செய்தனர். அந்த முதல் இடத்தை பிடித்த மாருதி பிரியா, ரெண்டாவது இடத்தை பிடித்த கேந்திரியா, இருவருமே மூணுமே இங்கே தான் படித்தாங்க. மிகுந்த போராட்டத்திற்கு அப்புறம் இந்த மாணவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய தேர்வுகள் எழுதணும். அதாவது மூன்று கட்டங்களாக அந்த குரூப் ஒன் தேர்வு நடைபெறுகிறது. இந்த மூன்று கட்டங்களிலுமே பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வெற்றி ஐஏஎஸ் கல்வி மையத்தில் பயிற்சி பெற்று டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் மாநில அளவில் முதல் இடம் பிடித்து துணை ஆட்சியாளர் ஆகியுள்ளார் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த மாருதி பிரியா. இது பற்றி அவர் கூறிய போது மூன்றாவது முயற்சியில் துணை ஆட்சியராக தேர்வாகியுள்ளதாகவும் அதற்கு வெற்றி ஐஏஎஸ் கல்வி மையம் அளித்த பயிற்சியே காரணம் என்றும் மகிழ்ச்சி தெரிவித்தார். தனக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர் கார்த்திகா, ஊக்குவித்த பெற்றோர் ஆகியோருக்கு நன்றி கூறுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் தேர்வில் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் வந்து இது எல்லாத்தையுமே நான் என் ஃபேமிலிக்காக ஃபஸ்ட்டு டெடிகேட் பண்ணுறேன். இப்போ வர குரூப் ஒன் ஆஸ்பிரன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, மெயின்ஸில் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட மெயின் டெஸ்ட் வந்து மார்க் டெஸ்ட் மாதிரியே இருக்கும். அதே மாதிரியே தான் இன்டர்வியூவும். நான் ஒரு லெவன் மார்க் அட்டன் பண்ணியிருக்கேன். வெற்றி ஸ்டடி சர்க்கிளில் மட்டும் ஒரு நைன் மார்க்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். என்னோட அது அந்த மெயின் இன்டர்வியூ வந்து மார்க் இன்டர்வியூ மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மெயின்ஸ் எழுதுகிறப்ப நான் கோயம்புத்தூர் வெற்றியில் தான் படித்தேன். அப்போ வந்து கார்த்திகா மேம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.